ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சமையல் அறையில் கலக்கக்கூடிய ஒரு காய்கறி, அதுதாங்க பூசணிக்காய். நம்ம பாரம்பரிய உணவுகளில் முக்கியமாக இடம் பிடிச்ச இந்த பூசணிக்காயோட நன்மைகள் என்னென்னு யாருக்காவது தெரியுமா? இதய நலம், சர்க்கரை கட்டுப்பாடு, செரிமானம், சருமம் என எண்ணற்ற நன்மைகள் இருக்குது இதில். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காய் வெண்மையான நிறத்தில் இருக்கும், பழுப்பு ஆரஞ்சு நிறத்துலையும் இருக்கும். பொதுவாக நம்ம வெள்ளை பூசணிக்காவும் மஞ்சள் பூசணிக்காவும் அதிகமாக பயன்படுத்துகிறோம். இரண்டுமே உடலுக்கு மிகவும் பசியடைக்காத சத்து நிறைந்த உணவாகவே பார்க்கப்படுது. பூசணிக்காயில் பீட்டா கரோட்டின் என்ற ஒரு அருமையான உறுப்பு இருக்குது. இது நம்ம உடம்புல விட்டமின் ஏவாக மாறுது. விட்டமின் ஏ தான் நம் கண்கள் ஒளிர ஒளிர பார்ப்பதற்கு முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. அதே சமயம் மூளையோட செயல்பாட்டையும் தூண்டிவிடும். பூசணிக்காயில் இருக்கிற பொட்டாசியம் நம்ம உடம்புல உள்ள ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதால முக்கிய பங்கு வகிக்குது. அதுவும் இதயத்துக்கு நல்ல சிநேகிதன்னு சொல்கிறாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்ததால் இதயத்தை பாதிக்கும் இரத்த குழாய்கள் அடைப்பு வராமல் பாதுகாக்கும். பூசணிக்காய் குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் உடையது. அதனால் சர்க்கரை நோயாளிகள் அதை நிம்மதியாக சாப்பிடலாம். இன்சுலின் செயல்பாட்டை தூண்டும் வகையில் இது பரிந்துரைக்கிறாங்க. டயட்ரி ஃபைபர் நிறைய இருக்கிறதால பூசணிக்காய் செரிமானத்தை மேம்படுத்தும். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு நல்ல தீர்வாகவும் அமையும். குறைந்த கேலரி இருக்கிறதால உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்களும் இதை சேர்த்துக்கோங்க. பூசணிக்காயில் vitamin C, E, zinc, iron, selenium எல்லாமே இருக்குது. சருமம் மென்மையாக இருப்பதற்கு, முடி சீக்கிரம் வளரணும்னு நினைக்கிறவங்க பூசணிக்காயை வழக்கமாக சாப்பிடணும். இம்யூனிட்டி சிஸ்டமை அதிகரிக்கவும் இது உதவுகிறது. இதை எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு தெரியுமா? பூசணிக்காயை பூசணிக்காய் குழம்பு, பூசணிக்காய் சூப், பூசணிக்காய் கஞ்சி, பூசணிக்காய் ஹல்வான்னு இனிப்பு விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி கூட இதை ட்ரை பண்ணலாம். தினமும் இல்லைனாலும் வாரத்துக்கு மூணு முறை கூட எடுத்துக்கிட்டால் நல்லது. இதுதான் நம்ம வீட்டில் ஒளிந்து கிடைக்கிற சுகாதார கிண்ணம். அடுத்த முறை நம்ம வாங்குறப்போ இதை விடாமல் கண்டிப்பாக வாங்குங்க. நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்பவே நல்லது. இதை பற்றி உங்கள் கருத்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு போங்க. பாய்.